பாஜக மாநில யூடியூப் பொறுப்பாளர் தாம்பரம் முனைவர் கோபி அவர்களின் நாற்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மூன்றாவது முறையாக பதவியேற்பது பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்ததை கொண்டாடும் வகையில் தாம்பரம் அடுத்த சேலையூரில் பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். முன்னதாக பாஜக மாநில யூடியூப் பொறுப்பாளர் முனைவர் கோபி அவர்களின் நாற்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கூட்டுறவு பிரிவு சார் நடராஜன் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சக்தி கேந்திரா பொறுப்பாளர் முருகன், சேலையூர் நகர துணைத் தலைவர் கே சண்முகம், செங்கல்பட்டு மாவட்ட எஸ்சி அணி துணைத் தலைவர் உதயகுமார், பி ஜே பி ஆன்மீக மாவட்ட செயலாளர் சாய்பாலு, ஓபிசி அணி மண்டல தலைவர் எஸ் லோகநாதன், கிளை மண்டல பொதுச் செயலாளர் எஸ் ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜா சிங், அரசியல் பிரிவு தொடர்பு மாவட்ட செயலாளர் செல்வராஜ், மீனவர் அணி தலைவர் செங்கல்பட்டு மாவட்ட முருகன், மீனவர் அணி மாவட்ட செயலாளர் மோகன் பார்த்தசாரதி, நூற்றி ஐம்பத்தி எட்டாவது கிளை தலைவர் செங்கை வி நடராஜன், மாவட்ட மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் சுபத்ரா, மாவட்ட முன்னாள் ஐடி பிரிவு துவாரகநாத், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தாம்பரம் என் பால்ராஜ், உறுப்பினர் கலைவாணி உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம். மோடிஜி தலைமையில் ஆட்சி அமைப்போம், மோடி தலைமையில் ஆட்சி அமைப்போம். ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம். தமிழகத்திலும் ஆட்சி அமைப்போம், தமிழகத்திலும் ஆட்சி அமைப்போம். அண்ணாமலை தலைமையில் ஆட்சி அமைப்போம், அண்ணாமலை தலைமையில் ஆட்சி அமைப்போம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. நரேந்திர மோடிஜி புகழ், பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி புகழ், பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி புகழ், பாரத் மாதா கி.